மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சார் குக்கிங் சேனல். நான் உங்க இம்ரான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான vegtabalebiryani தான் செய்ய போகிறோம். ஒரு 7 கிலோ வெஜிடபிள் வச்சு 10 கிலோ ரைஸ் வச்சு சூப்பராகவும் ஈஸியாகவும் நம்ம சென்னை ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, அது ஈஸியாகவும் சூப்பராகவும் நம்ம ஸ்டைலில் செய்ய ஆரம்பிக்கலாம்.
மக்களே, நம்ம டோட்டலாக 2 லிட்டர் ஆயில் சேர்க்கணும். 1.5 கிலோ பட்டர் சேர்த்துட்டேன், சரிங்களா? 250 ml oil சேர்த்துக்கலாம். டோட்டல் 1 750 ml. 2 litre முழுசாக சேர்க்க போகிறதில்ல, கால் 1.75 தான் சேர்க்க போகிறோம். நமக்கு கால் லிட்டர் வேணாம், 1.75 கரெக்டாக இருக்கும், சரிங்களா? vegtabalebiryani தான், அதனால தான் இவ்வளோ சேர்க்குறேன். இதே சிக்கனாக இருந்தால் இன்னும் குறைவாக தான் சேர்ப்பேன் ஆயில், சரிங்களா? 250 ml oil சேர்த்துக்கலாம். இப்போ டோட்டலாக 1 லிட்ரு 750 ml பட்டரும் எண்ணெயும் சேர்த்தாச்சு, ஓகேங்களா? இது பட்டர் நல்லா கரையிட்டும். மக்களே, பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது 4 கிலோ வெங்காயம் பட்டை வகையில் 10 10 கிராம் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் வதக்கலாம். மக்களே, வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 150 கிராம் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, மிளகாய்த்தூள் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணேன். அடுப்பை குறைச்சிக்கங்க, சரிங்களா? வெங்காயம் பொன்னிறம் அடுப்பை குறைச்சிட்டு மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நல்லா எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும் மிளகாய்த்தூள். அப்போ தான் நமக்கு பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக வரும், சரிங்களா? இப்போ கொத்தமல்லி புதினா அரை அரை கட்டு, பெரிய கட்டு, அதில் அரை அரை கட்டு எடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, கொத்தமல்லி புதினா சேர்த்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 கிலோ சேர்த்துக்கலாம். அரை கிலோ பூண்டு 1 கிலோ இஞ்சி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். 1.5 கிலோ சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். 3 கிலோ உருளைக்கிழங்கு, சரிங்களா? மக்களே, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
மக்களே, உருளைக்கிழங்கு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சேன். இப்போது காலிஃப்ளவர் 2 கிலோ, 1 கிலோ கேரட்டு, 1 கிலோ பச்சை பட்டாணி, இது எல்லாம் மொத்தமாக இருக்குது. அப்படியே இதை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக கலர் கலராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம தேசிய கொடி கலர் மாதிரியே இருக்குல்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, 10 நிமிஷம் இந்த வெஜிடபிள்லாம் சேர்த்து நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணேன். இப்போது 4 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். மக்களே, கூடவே 2 லிட்டர் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, இது கூடவே 50 கிராம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகா இது செம்ம காரம், அதனால் 50 கிராம் போதும், சரிங்களா? மக்களே, உப்பு 10 கிலோ ரைஸுக்கு 2 கை அளவுக்கு, சரிங்களா? 5 விரல் அடங்குற மாதிரி 2 கை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் 10 கிலோவுக்கு. இதையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மக்களே, எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1க்கு 1.25 அளவில் சூடான தண்ணி தான், அப்படியே சேர்த்துக்கலாம். மக்களே, தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை ஹை பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம ரைஸை சேர்த்துடலாம் உடனே, சரிங்களா? இன்றைக்கி தரமான vegtabalebiryani சாப்பிட போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஹை பண்ணி விட்டுடலாம், சரிங்களா? 5 நிமிஷம். மக்களே, நல்லா கொதிச்சிருச்சு. 5 நிமிஷம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு, புளிப்பு, காரம் டேஸ்ட் பண்ணிவிட்டு ரைஸ் சேர்த்துடலாம், சரிங்களா? மக்களே, உப்பு, புளிப்பு, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் காரம் எங்கே கம்மியாக தான் சாப்பிட்றேன் நம்ம ஹோட்டலில். அதனால நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுறேன். இங்கே வாங்குற மிளகாத்தூளும் காரம் கம்மியான மிளகாத்தூள் தான். 150 கிராம் போட்டேன், அது கம்மியாக தான் இருக்குது. 50 கிராம் பச்சை மிளகாவும் போட்டேன், அப்போது அது லைட்டாக கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக இல்லை, லைட்டாக கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ நார்மலாக வந்து காரம் வந்து தொண்டைக்கு உரைக்கிற மாதிரி இருக்கும் காரம். ஆனால் இந்த காரம் வந்து நாக்கில் போடும், அவ்வளோதான், அதிகமாக காரம் இருக்காது. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துடலாம், சரிங்களா? பாஸ்மதி ரைஸு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். மக்களே, ரைஸ் சேர்த்தாச்சு. இதை அப்படியே லெவல் பண்ணி விட்டுடலாம்.
நம்ம சேர்த்த தண்ணி கம்மியாக இருக்குது. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சதால் தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு போல இருக்குது. இப்போ இதில் தண்ணி சேர்க்கணும், சரிங்களா? தண்ணி சூடான தண்ணி தான் இருக்குது. இதை அப்படியே லைட்டாக மேலே போட்டுக்கலாம். நான் இப்போ எவ்வளோ தண்ணி சேர்த்தேன்னா 2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இதுதான் பதம். ரைஸ் வந்து முழுகணும். ரைஸ் முழுகிச்சின்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரைஸ் முழுகலை அப்படின்னா தண்ணியோட லெவல் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ நல்லா பபுள்ஸ் வரட்டும், தம் விட்டுறலாம். மக்களே, நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தம் விட்டுறலாம். 20 நிமிஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? மக்களே, 20 நிமிஷம் ஆச்சு. நம்ம பிரியாணி பாருங்கள், வேறு லெவலில் அப்படியே அரிசி பூத்துருக்கு பாருங்கள். ரைஸ் சைடில் எடுத்து அப்படியே பொல பொலன்னு இருக்கு பாருங்கள் ரைஸ். அடா, ஃப்ளேவரு வேறு லெவல் இருக்குங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மாதிரியே வெஜிடபிள் பிரியாணி ஃப்ளேவரே வேறு லெவல். அப்படியே பொல பொல பொலன்னு இருக்கு பாருங்கள் ரைஸு, வேறு லெவல் மக்களே. உங்களுக்கு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
மக்களே, நம்ம வெஜிடபிள் பிரியாணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக சூப்பராக அப்படியே ஃப்ளேவர் வேறு லெவல். வெஜிடபிள் எதுவுமே குழையாமல் அப்படியே எப்படி போட்டோம் அப்படியே இருக்குது பாருங்கள். சூப்பரான டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணி மக்களே. வீடியோ முழுசாக பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இம்ரான் ஷார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பர் ரெசிபியோட சந்திக்கிற மக்களே. நன்றி, வணக்கம்.